பார்த்துட்டு இருக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அழகுமுத்து ஐயனார் கோயில். கோயிலோட பிரகாரத்துக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 169 கிலோமீட்டரும், கடலூர்லேருந்து வெறும் 18 கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோட விசேஷ நாட்கள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, எல்லா திங்கக்கிழமையும் விசேஷமான நாட்கள் தான். போகும்போதே குதிரை சிலை, யானை சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அழகருக்கு முன்னாடியே வீரபத்திர சிலை அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் முதல்ல பூர்ணியம்மன் சிலையும், நடுவில் பார்த்தா அழகுமுத்து ஐயனார் சிலையும், இந்த பக்கம் பொற்கலை அம்மன் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது கோயிலோட பக்கத்தில் வந்து பாலமுருகன், அதாவது முருகனோட சன்னதியும், முருகனோட பின்பக்கத்தில் காமாட்சி அம்மன் சன்னதியும், அதாவது சாமிக்கு முன்னாடியே விநாயகர் சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. என்ன வேண்டுதலோ அதுக்கேற்ற சிலை வாங்கி வைக்கிறது வழக்கம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் சிலை இருக்குது. இதோ அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தஸ்கோப் இருக்குது. அதாவது டாக்டர் ஆகணும், திருமணம் ஆகணும்னு சொல்ல அந்த மனக்கோலத்தில் சிலை வாங்கி வச்சிருவோம். அதாவது நம்ம என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலை சீட்டாக எழுதிட்டு அதுக்கப்புறம் சிலை வாங்கி வைக்கிறது இது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க இந்த கோயிலில். இந்த கோயிலில் வேண்டுனது எல்லாமே நடக்கும்னு சொல்லி தான் நான் பெரிதும் நம்பப்படுது. அது அதனோட தொடர்ச்சி தான் இந்த சிலைகள். இந்த சிலைகள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் முழுக்கவே இருக்கும். சொல்லுங்க.
கோவில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தென்னம்பாக்கம், கடலூர் மாவட்டம். கோவிலுடைய சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா சீட்டு வழிபாடு தான். இப்போ மனசுல என்ன குறைகள் இப்போ குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகணும், வீடு கட்டி குறையா நிற்கிது, பணமும் பொருளாக இருக்கட்டும் கொடுத்து நம்மளை ஏமாத்துறாங்க போகிறாங்க, அது போல விஷயம் போல மனசுல என்ன குறைகள் இருந்தாலும் அது ஐயனார் கட்டியில் அது சீட்டாக எழுதி கட்டிடுவோம்.
ம். ம். ம்.
சீட்டை எழுதி கட்டிடுவாங்க.
ம்.
சீட்டை எழுதி கட்டி வேண்டுதல் நிறைவேறின பிறகு சிலைகளை செஞ்சு வைக்கிறதா ஐதீகம்.
ம்.
நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். நம்ம கோவிலுடைய விசேஷமான நாள் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முதல் திங்கள் அன்ற நாளில் தான் வந்து திருவிழாவாக நம்ம பண்ணிட்டு வரோம்.
ம். ம்.
போல மனசுல எது நினைச்சு இங்கே வேண்டிட்டு போனாலும் அந்த காரியம் வந்து தடை இல்லாமல் நடக்கிறதா ஒரு ஐதீகம்.
கிட்டத்தட்ட எத்தனை நிறைய சிலைகள் இருக்கு.
கோவிலின் சிலைகள் அதிகம். அதுபோல பக்தர்கள் வரவங்க வந்து கணக்கே இல்லை.
ம்.
சிலைகள் வந்து
எல்லா விதமான வேண்டுதலுக்கும் சிலை வைப்பான்னு கேள்விப்பட்டேன்.
இப்போ குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகணும், வீடு கட்டி குறையா நிற்கிது, இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு நம்ம போறாங்க வராங்க, அது போல காரியங்கள், அது போல எதுக்காக இருந்தாலும் நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அது வந்து சொன்னீங்கன்னா இங்கேயே வந்து உருவ வழிபாடாக செஞ்சு கொடுப்பாங்க.
ம். ம். அதாவது கார் வேணும், வண்டி வாங்கணும், டிராக்டர் வாங்கணும்.
எல்லாமே சீட்டு வழிபாடு தான். அது சீட்டு எழுதி கட்டிட்டு போவாங்க. அதை எழுதி கட்டிட்டு போன பிறகு வேண்டுதல் முடிஞ்ச பிறகு வந்து சொல்லுவாங்க.
ஆ. சிலையா வைப்பாங்களா? இல்ல சீட்டு தான் மெயினா?
ஃபர்ஸ்ட் சீட்டா எழுதி கட்டுவாங்க. அதை கட்டிட்டு போய் அந்த வேண்டுதல் முடிஞ்ச பிறகுதான் சிலை செஞ்சு வைக்கிறதா ஐதீகம்.
ஓகே. ஓ! இப்ப வெறும் சிலை மட்டும் வைக்கிற வேண்டிக்க மாட்டாங்க.
முன்கூட்டியே இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம பிரார்த்தனையை வந்து சீட்டா எழுதி கொடுக்குறோம்.
ம்.
அந்த சீட்டை எழுதி கட்டி அந்த கோரிக்கை நிறைவேறின பிறகு சிலை செஞ்சு வைக்கிறதா ஐதீகம்.
ம்.
திருவிழா பார்த்தீங்கன்னா சித்திரை மாசம் முதல் திங்கள்.
பின்னாடி இருக்கிறது என்ன மேடம்?
அதுதான் அழகர் சித்தர்.
அந்த அழகர் சித்தரா?
ஆமாம், அவர் வந்து கிணத்துல வந்து உயிரோட இறங்குனதா ஒரு சொல்லப்பட்டது.
ம்.
அவர் இறங்கின பிறகுதான் இன்னும் கோவிலில் வந்து ஃபேமஸ் கூட்டம் வர்றதுக்கு வந்து அதிகம்.
ம். ம்.
சித்திரை மாசன்றனால தான் இறங்குனதா சொல்றாங்க.
ஐயனார் சொல்லிட்டு அவர் அழகர்ன்னு சொல்றீங்க.
அவர் வந்து இவர் வழிபட்டதுனால அவர் அழகுமுத்த ஐயனார்.
ம்.
அதனால இவருடைய மொழியை வந்து அழகர் சித்தரா.
சில சிலைகள் பார்த்தீங்கன்னா அந்த புதருக்குள்ளே கிடக்கு. சில அந்த புதரில் மறைஞ்சே கிடக்கு. சில சிலைகள் அந்த பக்கம் அப்புறப்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க.
இந்த சிலைகள் மட்டும் இல்லாமல் இதை விட அதிகமான சிலைகள் இங்கே இருந்ததாக சொல்லப்படுது. அதை கொஞ்சம் இட நெருக்கடியின் காரணமாக ஆங்காங்கே சில சிலைகளை அப்புறப்படுத்தியதாகவும் சொல்கிறாங்க. அதாவது கோயிலோட அந்த ரோடு தொடக்கம் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு சிலை. அதுலேருந்து சிலைகள் முழுக்க ஆரம்பித்து அது வரைக்கும் அந்த கொட்டகைக்கு அந்தாண்ட வரைக்கும் சிலைகள் இருக்குது. சாமியோட வலது மற்றும் இடது கை முழுக்கவே அதிகமாக, இடது கை பக்கம் வலது கை பக்கம் பிறக்கணும்னு வேண்டுறவங்க ஆண் குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை சிலையும், பெண் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை சிலையும் வாங்கி வைப்பாங்க. அதாவது ஐயனார் சாமியோட வலது இடது கை ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சிலை வைக்கப்பட்டிருக்கு. அதாவது வேண்டுதல், அதாவது கை கால்கள் நல்லா ஆகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், அதே போல் ஏரோப்ளேன் அதே பைலட் ஆகணும், அந்த மாதிரி எந்த ஆசைகள் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வேண்டுதலை வச்சுட்டு அது நிறைவேற்றா இங்கே சிலை வாங்கி வச்சிடுறாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகணும் வேண்டி சிலை வச்சுட்டு இருந்தாங்க படைச்சிட்டு. கோயிலை சுற்றி இது போல் சிலைகள் நிறையா லட்சக்கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்காக எத்தனைன்னு சொல்ல முடியல, எண்ணவும் முடியல, சொல்லவும் முடியல. அவ்வளோ சிலைகள் இருக்குது. அவ்வளோ குறைகளை வந்து இந்த சாமி தீர்த்ததாக சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன வேண்டுதலுக்காக வருவீங்கன்னு.